சூளகிரியில் பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்ற மினி ஐபிஎல் போட்டிக்கான வீரர்கள் ஏலம். அனைத்து வசதிகளுடன் கிரிக்கெட் மைதானம் அமைத்து தரப்படும் என அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy அவர்கள் உறுதியளித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்த செம்பரசனப்பள்ளி எனும் கிராமத்தில் இந்த ஆண்டு 8 அணிகள் பங்கேற்ற மினி ஐபிஎல் போட்டிகள் நடைபெற்று முடிந்தன. அடுத்த ஆண்டு இரண்டாவது ஆண்டாக மினி ஐபிஎல் போட்டிகள் நடத்த செம்பரசனப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த விழா கமிட்டியினர் தீவிரம் காட்டி வரும் நிலையில் சூளகிரியில் உள்ள மணிமகாலில் கிரிக்கெட் வீரர்களுக்கான ஏலம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த 300 வீரர்கள் ஆன்லைனில் தங்கள் குறித்த பதிவுகளை பதிவு செய்திருந்தனர். இந்த நிலையில் ஒரு அணிக்கு தலா 30,000 புள்ளிகள் வழங்கப்பட்டு ஒவ்வொரு அணியும் 15 வீரர்களை ஏலத்தில் எடுக்க வேண்டும் என நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. Chennai Super Kings, Mumbai Indians, Punjab Kings என 8 அணிகளின் உரிமையாளர்கள், பயிற்சியாளர்கள் தனித்தனியாக டேபிள்களில் அமர்ந்து வீரர்களை ஏலம் கோரினர். ஒரு அணி சார்பில் 3 பேர் என தனியாக அமைக்கப்பட்டிருந்த டேபிளில் அமர்ந்து பிரம்மாண்ட டிஸ்பிளே மூலம் காண்பிக்கப்பட்ட வீரர்கள் குறித்து போட்டி போட்டுக்கொண்டு அணி நிர்வாகத்தினர் சிறந்த வீரர்களை ஏலத்தில் எடுத்தனர். ஐபிஎல் போட்டிகளில் வீரர்களை ஏலம் எடுப்பது போல தத்ரூபமாக இருக்கும் வகையில் பிரம்மாண்டமான முறையில் இந்த ஏல முயற்சிகள் நடைபெற்றன. ஒவ்வொரு கிரிக்கெட் வீரரும் ஐபிஎல் போட்டிகளில் விளையாட வேண்டும் என்கிற கனவு இருப்பது இயல்பானது. நிஜத்தில் சாத்தியமில்லாத நிலையில் கிரிக்கெட்டில் திறமையானவர்கள் உள்ளூர் அளவில் பிரபலப்படுத்தும் வகையில் இந்த மினி ஐபிஎல் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனஹள்ளி எம்எல்ஏவுமான KP Munusamy அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றிருந்த நிலையில் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற ஐபிஎல் போட்டிகள் தற்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் செம்பரசனப்பள்ளி எனும் கிராமத்தில் மினி ஐபிஎல் போட்டிகளாக நடத்த மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளுக்கு இளைஞர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதாகவும், அடுத்த ஆண்டு மினி ஐபிஎல் போட்டிகள் நடத்துவதற்குள் அனைத்து வசதிகளும் கூடிய
உறுதியாக அடுத்த ஆண்டு ஐபிஎல் விளையாடுகின்ற பொழுது உங்களுக்கு நல்ல எல்லா வசதி வாய்ந்த ஒரு கிரவுண்ட் நிச்சயமாக செய்து தரப்படும் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.